வேற லெவல் போங்க, தாறு மாறு தக்காளி சோறு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் தரமான சம்பவம் இருக்கு நண்பர்களே. எல்லாம் ரெடியா இருந்துக்கோங்க, முடிச்சுட போறீங்க, அப்படியே முடிச்சுட போறீங்க. எல்லா டைமும் நான் முடிச்சு விட்டீங்கன்னு தான் சொல்லுவேன். இந்த டைம் ஏன் முடிச்சுட போறீங்கன்னு சொல்றேன்னா, இந்த டைம் உங்க கையில தான் இருக்கு. நீங்க எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி Nomination List இப்ப வெளியே வந்திருக்குது. நோ என்னடா சொல்றேன் அப்படின்னு கேட்டா வேற லெவல்ல இருக்கு போங்க. இந்த வாரம் தான் உங்களுக்கான பவர் எல்லாம் நீங்க காட்ட போறீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆட்களை ஓட்டுகளை போட்டு தள்ளி விடுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆட்களுக்கு ஓட்டுகளை போடுங்க. எந்த ஒரு நபர் வெளியே போகணும் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த நபரை நீங்க பார்த்து பண்ணி விடுங்க. நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை, ஏன்னா நான் யாருக்கும் ஓட்டுகள் போட மாட்டேன். அது மட்டும் இல்லாம எத்தனை பேர் நாமினேஷன் வந்திருக்காங்கன்னு நீங்க ஆடி பெறுவீங்க நண்பர்களே, அப்படியே ஆடி பெறுவீங்க, அசந்து பெறுவீங்க. அந்த மாதிரி வந்திருக்காங்க. மொத்தம் 13 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க. ப்ரோ 13 பேருன்னு கேட்டா ஆமா 13 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கிறது மொத்தமே 15 பேர் தான். ஓகேவா, வீட்டுக்குள்ள இருக்கிறது மொத்தமே 15 பேர். அதுல 2 பேர் தப்பிச்சுட்டாங்க. யார் 2 பேரு? நம்ம கேப்டன் விஜய் விஷால் அவர்களும் நம்ம ஜெஃப்ரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சிருக்காருல அவரும் தப்பிச்சாச்சு. இந்த 2 பேரும் தப்பிச்சு மீதி 13 பேர் நாமினேஷன் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ப்ரோ என்ன ப்ரோ சொல்ல வரீங்க கேட்டீங்கன்னா, ஆமா வீட்டுக்குள்ள இருக்க அனைவரும் நாமினேஷன் வந்திருக்காங்க. ஃபுல் நாமினேஷனை பிக் பாஸ் கொடுத்து விட்டாரு. நான் தான் சொன்னேன்ல, இந்த வாரம் ஃபுல் நாமினேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஏன்னா 11வது வாரத்துல இருக்கும். இந்த வாரம் அவன்கிட்ட போயிட்டு அப்பா பார்த்து பண்ணி விடுங்க, நாமினேட் பண்ணுங்க, ஓப்பன் நாமினேஷன் அப்படின்னு என்ன வச்சாலுமே ஃபேவரட்ஸ் தான் காட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 பேர் 7 பேர் தான் நாமினேஷன் வந்திருப்பாங்க. ஸோ இது சரிப்பட்டு வராதுல. அடுத்த வாரம் ஃபேமிலி டாஸ்க் இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு ஃபுல் நாமினேஷன் கொடுத்துட்டாங்க. இதுல விஜய் விஷால் எப்படி தப்பிச்சாருன்னா கேப்டன் ஆயிட்டாரு. இந்த வாரத்துக்கான கேப்டனா விஜய் விஷால் பதவி ஏற்றிருக்காரு. சார் அவருக்கான கேப்டன்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம அடுத்த வீடியோல கிளியரா பேசலாம். இப்ப விஜய் விஷால் கேப்டனா மாறி இருக்காப்ல. அடுத்ததை பார்த்தா நம்ம ஜெஃப்ரி அவர்கள் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சிருக்காங்க. சோ ஜெஃப்ரியை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு டிசர்வே இல்லாத பர்சன். அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு ஒரு டிசர்வ் கிடையாது. அது இந்த வாரத்துக்கு சொல்றேன், முன்னாடி உள்ள வாரம்லாம் போராடி வாங்கினாரு. இந்த வாரம் நம்ம சேதுனை சொன்ன மாதிரி தான் எல்லாரும் சேர்ந்து தூக்கி கொடுத்து பாவ பார்த்து கொடுத்து அப்படி அவங்க ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில ஜெஃப்ரி விஜய் விஷாலும் தப்பிச்சு மீதி 13 பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. அப்படி மக்களே மொத்தம் 13 பேர் வந்திருக்காங்க. அந்த 13 பேர் யார் யாரு, இதுல யார் 2 பேர் வெளியே போவாங்க அப்படிங்கறத சொல்லிட்டா எனக்கு தெரிஞ்சு 2 பேர் இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி 3 பேர் வச்சா கூட நல்லா தான் இருக்கும். ஒரு வைங்களேன், ஒரு ட்ரிபிள் எக்ஷன். ஆமா, ஃபேமிலி ரவுண்ட்ல ஒரு 10 பேர் மட்டும் வச்சு ஃபேமிலியை கொண்டாடலாம். எதுக்கு 11 12ன்னு வச்சுக்கிட்டு தேவையில்லாத வேலைகள் தானே. 13 பேர் இருக்காங்களா? இந்த 13 பேர்ல முதல் இடத்துல இருக்க நம்ம ஜாக்லின் தான். என்ன பாரு, ஜாக்லின் ஃபர்ஸ்ட் சொன்னா ஜாக்லின் இல்லாம ஒரு நாமினேஷனா? ஜாக்லின் இல்லாம ஒரு நாமினேஷன் நீ வச்சிருவியான்னு கேக்குறேன். முடியாது முடியாது சொல்ல சொல்ல நான் கூட பயந்துட்டே இருந்தேன். ஒருவேளை ஜாக்லின் வந்து கேப்டன்சி ஏதாவது தட்டிக்கிட்டு எடுத்து இந்த வாரம் நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிருவாங்களோன்னு. தப்பிட வாய்ப்பே கிடையாது. சீசன்ல பூரா வாரமும் நம்ம நாமினேஷன்ல வந்த ஒரே ஒரு நபர் எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் மட்டும் தான். இந்த சீசன்லங்க எனக்கு தெரிஞ்சு மொத்த சீசனும் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் அதிகபட்சமா நாமினேஷன்ல இருக்கிறது இப்போ ஒரே ஒரு நபர் இந்த ஜாக்லின் மட்டும் தான். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு அசீம் அவர்களே 12 வாரம் தான் நினைக்கிறேன். ஆமா, அசீம் அவர்களே 12 வாரம் தான். இன்னைக்கு தான் காலையில ஒரு வீடியோ பார்த்தேன். அவரே மொத்தம் 12 வாரம் தான் நாமினேஷன்ல வந்திருக்காரு. ஆனா ஜாக்லின் இப்பவே 11வது வாரம் நாமினேஷன் வந்தாச்சு. இனி வர்ற வாரங்களும் கண்டிப்பா நாமினேஷன் இருக்க போறாங்க. சோ ஜாக்லின் அவர்கள் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. சரி, ஜாக்லின் அவர்கள் என்ன பண்ணுவாங்க? தப்பிச்சிருவாங்கடா, கண்டிப்பா தப்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஓட்டுகள் வர ஆரம்பிச்சுட்டு சொல்ல போனா கடைசி 2 வாரங்கள் எனக்கு தெரிஞ்சு நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. கடைசி 2 வாரங்கள்னு சொல்றதோட கடைசி வாரம் நல்ல ஒரு ஸ்கோரிங். முக்கியமா முத்துக்குமார் நிறைய இடத்துல சப்போர்ட் பண்ணி பேச வேண்டிய இடத்துல கரெக்டா பேசி சூப்பரா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. சோ ஜாக்லின் அவர்கள் வந்து வெளியே போறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இரண்டாவது சௌந்தர்யா. சௌந்தர்யா எல்லாமே நீ நாமினேஷன் ப்ராசஸ் வச்சிருவியா? சௌந்தர்யா கண்டிப்பா இருந்தாகணும்பா. ஏதாவது ஒரு வாரங்கள் தான் தப்பிப்பாங்க, மத்தபடி எல்லா வாரமும் குத்தி விட்டுருவாங்க. அதே மாதிரி இந்த வாரம் பிக் பாஸே குத்தி அனுப்பிவிட்டார். ஃபுல் நாமினேஷன்ல போயிட்டு வாங்க சௌந்தர்யா நாமினேஷனுக்கு சொல்லிட்டு சௌந்தர்யா அவர்கள் நாமினேஷன்ல இருக்காங்க. சரி, சௌந்தர்யா அவர்கள் எப்படி ப்ரோ தப்பிச்சிருவாங்கன்னு கேட்டா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், நான் வேற சொல்லணுமா ப்ரோ? சௌந்தர்யா கண்டிப்பா தப்பிச்சிருவாங்க. ஏன்னா சௌந்தர்யாக்கு நல்ல ஓட்டுகள் இருக்கு, மக்கள் மத்தியில பயங்கரமான ஆதரவு இருக்கு, வெறித்தனமா சப்போர்ட் எடுத்துட்டு இருக்காங்க. சோ சௌந்தர்யா அவர்கள் கண்டிப்பா தப்பிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா எல்லாம் டாப் 5 ப்ரோ. டாப் 5 எனக்கு நான் முடிவு பண்ணிட்டேன். டாப் 5ல சௌந்தர்யா இருக்காங்க அண்ட் ஜாக்லினும் இருக்காங்க. அடுத்த ரயான் அவர்களும் இப்ப நாமினேஷன்ல இருக்காப்ல. ரயான் மேல மட்டும்தான் எனக்கு ஒரு சின்னதா ஒரு டவுட் இருக்கு, இந்த வாரம் வெளியே போயிருவாரோன்னு எனக்கு தோணுது. பட் ரயானுக்கு ஓட்டுகள் வரதா கேள்விப்பட்டேன். ஏன்னா அன்சிதாவோட ரயானுக்கு ஓட்டுகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சோ அன்சிதாவை விட ரயானுக்கு ஓட்டுகள் இருக்குன்னா இந்த வாரம் அன்சிதா போனாதான் அதுக்கு அடுத்ததா ரயானை நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும். சோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ரயான் அவர்கள் போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் ரயான் அவர்கள் நாமினேஷன்ல இருக்காங்க. உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நாலாவது இடத்துல ரஞ்சித் இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித்துக்கு இந்த வாரம் பாயாசம் ஊத்திடுவாங்கன்னு தோணுது. அது என்னமோ தெரியல, என்னோட 10வது அறிவு சொல்லிக்கிட்டே இருக்கு நண்பர்களே. ஒவ்வொருத்தருக்கும் 8 அறிவு 9 அறிவு வெளியே வரதுக்கே ரொம்ப கஷ்டப்படுது. உனக்கு மட்டும் எப்படி 10வது அறிவுன்னு கேட்டா அதெல்லாம் பிறந்துட்டு நண்பர்களே முன்னாடியே வெளியே வந்துட்டு என்னோட 10வது அறிவு சொல்லுது ரஞ்சித் அவர்கள் இந்த வாரம் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? சோ நாலாவதா ரஞ்சித், அஞ்சாவது அன்சிதா இருக்காங்க. அன்சிதா மேல எனக்கு மிகப்பெரிய டவுட் இருக்கு. ஏன்னா போன வாரமே அன்சிதாக்கு வந்து ஓட்டுகள், அதாவது இந்த வாரம் சாரி இந்த வாரமே அன்சிதாக்கு ஓட்டுகள் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா தர்சிகா அவர்களாம் அன்சிதா அவர்களாம் ஒரு போட்டி போயிட்டு இருங்களா சொல்லிட்டு இருந்தாங்கன்னா ஒன்னு அன்சிதாவை தான் அனுப்புற மாதிரி இருந்துச்சு. கடைசி நேரத்துல தான் தர்சிகான் மாத்திரம் தான் ஒரு நியூஸ் இருந்துச்சு. ரெண்டு பேருக்குமே சமமா தான் ஓட்டுகள் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு அன்சிதா வந்து கஷ்டம் தான். ஏதாவது சண்டை கிண்டா போட்டு மக்கள் மத்தியில் ஏதாவது ஸ்கோரிங் பண்ணா மட்டும் தான் உண்டு, இல்லைன்னா கஷ்டம். 5 பேர் ஆச்சா. ஆறாவது பார்த்தீங்கன்னா பவித்ரா. பவித்ரா இப்ப ஆறாவதா உள்ள வந்திருக்காங்க. பவித்ரா பத்தி எனக்கு கரெக்டா தெரியல. ஏன்னா போன வாரம் நம்ம முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் ஃபுல்லா உள்ள வந்து பவித்ராவை காப்பாத்திட்டு முத்துக்குமரன் ராணுவ இவங்க ஓட்டுகள்லாம் பவித்ரா காப்பாத்தி விட்டுட்டு, பட் இந்த வாரம் எனக்கு எப்படி காப்பாத்த போறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வீட்டுக்குள்ள இவங்களை கேம் ஆட சொன்னா எப்ப பார்த்தாலும் சிம்பத்தி போடுறது, சும்மா சும்மா டிராமா போடுறது, இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டமா உட்காந்து பேசும்போது பேசணும், அதை விட்டுட்டு கூட்டம் கலையும் போது கடைசி நேரத்தில் உட்காந்துட்டு என்ன பேசலன்னு சொல்லி டிராமா போடுறது, இந்த மாதிரி வேலைகளை மட்டுமே பண்றாங்க தவிர மத்தபடி வீட்டுக்குள்ள ஒரு கேம் கிடையாது. அது சேதனை எடுத்து போட்டு உடச்சிட்டாரு. ஏமா வீட்டுக்குள்ள பேசணும்னா பேச மாட்டேங்க, ஆனா சும்மா பேச இல்ல பேச இல்லன்னு ஒண்ணு சொல்லிட்டே இருக்கேமா ஏமான்னு சொல்லிட்டு சேதனை நேத்து போட்டு வெளுத்து விட்டுருப்பாப்ல. அந்த வகையில பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பவித்ரா அவர்கள் ஓட்டுகள் வந்துடும், ஓட்டுகள் கண்டிப்பா வந்துடும், எவிக்ட் ஆக மாட்டாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பார்க்கலாம், ஸ்டேஜ் பார்த்தலாம் எத்தனாவது இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி கவனிச்சிடலாம். சோ பவித்ரா அவர்கள் அடுத்த 7வது இடத்துல யார் இருக்காங்கன்னா அருண் அவர்கள் இருக்காங்க. அருண் அவர்கள் வந்து போன வாரம் அடிச்சடி, இன்னைக்கு சேதனை அடிச்சடி எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஓட்டுகள் வர்றது எனக்கு என்னமோ கஷ்டம் தான். ஆனா போன வாரம் முத்துக்குமாருக்கு ஆப்போசிட்ல அவர் பிளே பண்ணும்போது முத்துக்குமாரனுக்கு ஒரு ஹேட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் கண்டிப்பா ஹேட்டர்ஸாவும் இருப்பாங்க, ஃபேன்ஸாவும் இருப்பாங்க. அந்த ஹேட்டர்ஸ்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அருணுக்கு இப்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அருணுக்குமே கொஞ்சம் சப்போர்ட் மேல வந்திருக்குன்னு தான் சொல்லி ஆகணும், இல்லைன்னா சொல்லவே முடியாது. அருணுக்கு சப்போர்ட் இருக்குது.
ஓட்டுகள் வரும். ஆனா அவர் டாப் 5க்குள்ள வருவாரா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு டிசர்வான பர்சன் மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த முத்துக்குமரன். வாங்க முத்துக்குமரன், நல்லா இருக்கீங்களா? அப்போ இந்த வாரம் எப்படிப்பா யாருக்கு ஓட்டு போட போறீங்க? முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லா வாரமும் ஏதாவது ஒன்று உருட்டுவீங்களா? போன வாரம் ஒன்று உருட்டுனீங்களாப்பா, இந்த முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லாமே நாங்கள் பவித்ராக்கு ஓட்டு போடுறோன்னு. இந்த வாரம் முத்துக்குமரனுக்கு போடுறீங்களா இல்லை இந்த வாரம் வேற யாருக்கா போடுறீங்களா? இல்லை கேட்குறேன், ஏன்னா கேட்டாகணும்ல. போன வாரம் இதே மாதிரி தான் தேவையில்லாம ஒரு வேலையை பார்த்து பவித்ரா ஓட்டுகளை போட்டு பவித்ரா மேலே ஏற்றி விட்டுட்டு கடைசியில் பவித்ரா உள்ள முத்துக்குமரன் போட்டு திட்டிட்டு இருந்தா. அந்த அனுபவம்லாம் கண்டிப்பா ஃபீல் பண்ணிருப்பீங்க. அது எப்படி நினைச்சு இந்த வாரம் கரெக்டாக ஓட்டுகளை போடுங்க. எப்போ உங்களுக்கே போடுங்கப்பா, வேற எங்கேயும் கொண்டு போட்டுக்கு தொலைஞ்சிடாங்க. அடுத்த ராணவ அவர்கள் நாமினேஷன்ல இருக்காங்க. ராணுவுக்கு நான் எதுவும் சொல்ல விரும்பலப்பா, ஏன்னா அவரும் உள்ள வளருவாரு, வெளியும் ஒரு சில பேர் வளரிட்டு இருக்காங்க. ஸோ நான் ராணுவுக்கு எதுவுமே சொல்ல விரும்பல. அவருக்கு எப்படி ஓட்டுகள் வந்துடும், அது எங்க இருந்து வரலாம் எனக்கு தெரியாது, அது உங்களுக்கே தெரியும் அது எங்க இருந்து வருதுன்னு சொல்லிட்டு வந்துடும். அது நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா அந்த ஓட்டுகளை இவரை காப்பாத்தி ஃபினாலே ஸ்டேஜ்லாம் கூட்டு போமான்னு கேட்டா எனக்கு தெரியலப்பா, எனக்கு தெரியல. அவர் என்ன பண்ண போறாரு நமக்கு தெரியல. அதனால ராணா அவர்கள் நாமினேஷன்ல இருக்காங்க, பாப்போமே இந்த வாரம் எந்த ஸ்டேஜ்ல இருக்காருன்னு சொல்லிட்டு. அடுத்து தீபக் அவர்கள் நாமினேஷன்ல இருக்காங்க. தீபக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கடந்த 2-3 வாரங்களாம் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டார். அதனால தீபக் அவர்கள் வந்து எவிக்ட் ஆகிறதுக்குலாம் வாய்ப்புகளே கிடையாது. 0 0 0 எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ தீபக் அவர்களுக்கு ஓட்டுகள் வந்துடும். தீபக் நான் டாப் 5ல வச்சு பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பா நீங்களும் அப்படி தான் பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கான கருத்துக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த மஞ்சரி இருக்காங்க. ஸோ மஞ்சரி நாமினேஷன்ல இருக்காங்க. மஞ்சரி சொல்லவா வேணும், இந்த வாரம்லாம் பயங்கர ஸ்கோரிங். அதுவும் நேத்துல ஐயோ அட்டி பிரித்து விட்டுருக்காங்க டப்பா காப்போசிட்ல. ஸோ மஞ்சரிலாம் வெளியே போறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணி மஞ்சரி வந்து அவங்களுக்கான ஓட்டுகளை தான் ஹை பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது, எனக்கு பர்சனலா தோணுது. உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு என்னன்னா எல்லாம் ஓகே, இப்போ 13 பேர் நாமினேஷன் வந்துட்டாங்க. இந்த 13 பேர்ல 2 பேர் எவிக்ட் ஆவாங்களா, ஒருத்தர் எவிக்ட் ஆவாங்களான்னு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா இந்த வாரம் வந்து சிங்கிள் எவிக்ஷன் வச்சு அடுத்த வாரம் தான் டபுள் எவிக்ஷன் வைப்பாங்க நான் நினைச்சிட்டு இருந்தேன். சடனா பார்த்தா இந்த வாரமே டபுள் வச்சிட்டாங்க. அடுத்த வாரமும் டபுள் வைப்பாங்களா, ஒரு மூணு வாரங்கள் தொடர்ந்து டபுள் வைப்பாங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்ச ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா ஒருத்தர் மட்டும் எவிக்ட் பண்ணிட்டா மீதி 14 பேர் வீட்டுக்குள்ள இருப்பாங்களா? அப்படி 14 பேர் இருக்கும்போது ஒரு நாளைக்கு 3 பேர்னு கணக்கு வச்சாலே ஒரு 5 நாள் ஓட்டிடலாம் ஈஸியா, கரெக்டா? ஓகே, ஒரு நாளைக்கு 3 பேருக்கான ஃபேமிலி உள்ள வரேன்னு சொல்லி கணக்கு பண்ணி வச்சாலே 5 நாள் கரெக்டா அந்த ஃபேமிலி டாஸ்க்கை ஓட்டிடலாம். ஸோ எனக்கு டவுட் என்னன்னா மேபி அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல டபுள் எலெக்ஷன் வச்சா கூட வீட்டுக்குள்ள 13 பேர் இருப்பாங்க. 13 பேர் இருந்தா கூட 5 நாள் ஓட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு என்னன்னா சிங்கிள் எவிக்ஷன் வச்சா அன்சிதா இல்லைன்னா ரஞ்சித் அவர்களை தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டபுள் எவிக்ஷன் வச்சா அன்சிதாவும் ரயானும் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரெண்டு தான் எனக்கு ஏதோ தோணிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் இந்த வாரம் யாருக்கு அதிகபட்ச ஓட்டுகள் வருதுன்னு.